இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அழகான ஒரு நல்ல கதையை தான் நம்ம கேட்க போறோம். இந்த கதை கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதே சமயம் இந்த கதை ஒரு உண்மை சம்பவம், அதனால யாரும் மிஸ் பண்ணாம கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அமெரிக்காவில் ஒரு நாள் நெடுஞ்சாலை ஓரமாக ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் கார் நின்று கொண்டிருந்தது. பழுதான அதன் சக்கரத்தை மாட்ட முடியாமல் ஒரு பெண் தவிப்புடன் வழியில் செல்வோரிடம் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். எல்லாருமே வேகமாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக சென்ற ஒருவர் அந்த பெண்ணுக்கு உதவி சென்றார். தன்னை பார்த்து அந்த பெண் பயப்படுவதை அவர் புரிந்து கொண்டார். அதனால் அவர் கனிவான குரலில், நான் உங்களுக்கு உதவி பண்ணத்தான் வந்திருக்கேன். ஏன் இந்த குளிர்ல வெளியே நிக்கிறீங்க? கார் உள்ள போய் உட்காருங்க, நான் நொடியில ஸ்டெப்னி மாத்தி தரேன் என்று சொல்லி கிடுகிடுவென்று வேலை செய்து அதை மாட்டி கொடுத்தார். அந்த மனிதரின் உடம்பெல்லாம் அழுக்கு, முழங்கையில் லேசாக சிராய்ப்பு. ஓகேம்மா, வேலை முடிஞ்சிருச்சு, இனிமே நீங்க கிளம்பலாம் என்றார். உங்களுக்கு எவ்வளவு பணம் தர வேண்டும் என அந்த பெண் கேட்டார். எவ்வளவு கேட்டாலும் அந்த பெண் கொடுக்க தயாராகவே இருந்தார். ஆயினும் அந்த மனிதர் ஒரு புன்னகையோடு, நான் மெக்கானிக் இல்லம்மா, இது என் தொழிலும் இல்லை, இது ஒரு உதவிதான், அதனால் எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் பத்திரமாக செல்லுங்கள் என்றார். இல்லப்பா, நீங்க அந்த நடுவழியில் உதவி செய்யவில்லை என்றால் என் கதி என்னவோ, அதனால் எவ்வளவு வேண்டுமானாலும் தயங்காம கேளுங்கள், கொடுக்கிறேன் என்று அந்த பெண் சொன்னார். அதற்கு அவர், அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க மேடம், என் பெயர் பிரைன் ஆண்டர்சன். அடுத்த முறை உதவி தேவைப்படுற யாராவது பார்த்தீங்கன்னா அப்போ எனக்கு கொடுக்க நினைக்கிற தொகையை அவங்களுக்கு கொடுத்துட்டு என்னை மனசுல நினைச்சுக்கோங்க, அது போதும் என்று சிரித்துவிட்டு அந்த வழியை பார்த்து சென்று விட்டார் பிரைன். சில மைல் தூரம் போனதும் ஒரு சிறிய உணவகத்தில் காரை நிறுத்தி உணவருந்த சென்றார் அந்த பெண். அங்கு ஒரு பணிப்பெண் வேகமாக வந்து முகத்தை துடைக்க முதலில் ஒரு துண்டை கொடுத்தார். சாப்பிட என்ன வேண்டும் என்று கேட்டு சுறுசுறுப்பாக பரிமாறினார் அந்த பணிப்பெண். எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்து கொண்டு முகத்தில் எந்தவித சோர்வுமின்றி இப்படி வேலை செய்வதை ரசித்தார் அந்த பெண். சாப்பிட்டு முடித்ததும் அவர் நூறு டாலர் கொடுத்தார். அதை கொடுக்கும் போது பிரைன் ஆண்டர்சனை நினைத்து கொண்டார். அந்த பணிப்பெண் கட்டண தொகை போக கல்லாவிலிருந்து மீதி சில்லறையை வாங்கி கொண்டு வருவதற்குள் அந்த பெண் வெளியேறி காரில் கிளம்பி போய்விட்டார். அடடா, மீதியை வாங்காமல் போய்விட்டார்களே என்று நினைத்து கொண்டே மேஜையில் பார்த்தால் கை துடைக்கும் துணிக்கு கீழே இன்னும் நானூறு டாலர் பணம் இருந்தது. கூடவே ஒரு துண்டு சீட்டில், my dear, இந்த பணம் உனக்குத்தான். இந்த சமயத்தில் உனக்கு இது தேவைப்படலாம். மற்றபடி நீ எனக்கு எதுவும் தர வேண்டியது இல்லை. ஒரு நெருக்கடியில் முகம் தெரியாத ஒருவர் எனக்கு உதவி செய்தார். அதன் தொடர்ச்சியாக இப்போது உனக்கு நான் செய்திருக்கிறேன். ஒருவேளை நீ எனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த அன்பு சங்கிலி அறுந்து விடாமல் உதவி தேவைப்படும் வேறு ஒருவருக்கு உன்னால் முடிந்த உதவியை செய் என்று எழுதி வைத்திருந்தார். அடுத்த மாதம் பிரசவ செலவுக்கு என்ன செய்வது என்று அந்த பணிப்பெண்ணும் அவர் கணவரும் அதிகமாகவே கவலைப்பட்ட நேரத்தில் இந்த பணம் அவர்களுக்கு பெரிய உதவியாக இருந்தது. இரவு வீட்டுக்கு போனதும் அந்த பணிப்பெண் தன் கணவரிடம் நடந்ததை மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் விவரித்து, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு, கவலையை விடுங்க my dear brain Anderson என்று சொன்னாராம். ஸ்கேட்போர்டு விளையாட்டில் புகழ்பெற்றவர் தான் பிரைன் ஆண்டர்சன். இந்த உண்மை நிகழ்வை கேட்கும்போது உதவி தேவைப்படும் ஒருவருக்கு நாமும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது அல்லவா? ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்பார்கள். தக்க நேரத்தில் யாருக்கோ நாம் செய்த உதவி நமக்கு உதவி தேவைப்படும் போது வேறு யாரோ ஒருவர் வழியாக கிடைப்பதை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். இரக்கச் செயல் சங்கிலி அருந்து விடாமல் இருக்க கரம் கோர்ப்போம். நாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் யாரோ ஒருவர் நம் மீது காட்டும் அன்பினால்தான். இந்த கதை நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.